அட, இவ்வளோ ஈஸியாக இந்த ஊறுகாய் பண்ணுறது, இதுக்காக நம்ம நூற்றுக்கணக்கில் செலவு பண்ணி பூ ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டு இருந்தோம் சாப்பிட்டுட்டு இருந்தோம் இவ்வளோ நாள் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு ரெசிபியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நெல்லிக்காய் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு மேலே தட்டில் வச்சு வேக வச்சுட்டேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு எலுமிச்சை பழம், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு. எண்ணெயில் கடுகு போட்டிருக்கேன். இது வந்து மிளகாத்தூள் சேர்க்கலாம். இது வந்து ஒரு கால் கிலோ இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன். இதிலே வந்து வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இவ்வளோ போகிறோம், ரொம்ப வேண்டாம். அடுத்து இப்போ அதுக்கடுத்து வந்து பெருங்காயம். ஊறுகாயினா நம்ம வந்து சும்மா ஒரு ஒரு அஞ்சு இது இருந்தது நெல்லிக்காய், இது வந்து பெருங்காயம், அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம இதுக்குள்ளே ஊற்றி விட்டுடலாம். அவ்வளோதான், அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் ஊறுகாவை தாளித்து விட்டாச்சு. இதை அப்படியே வந்து மூடி வந்து வினிகர் ஊற்றலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். பட் நம்ம கடையில் ஊறுகாய் வாங்கும்போது எது எதையோ சேர்க்குறாங்க, வினிகர் மட்டும் கிடையாது. இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், அவ்வளோதான். ரெண்டு கூட இல்லை, ஒரு ஒரு ஸ்பூன் தான் இருக்கும் ஊற்றிருக்கேன், கம்மியாக தானே இருக்குது. அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நல்லா ஊற ஊறுகாயை ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். இது தெரியாமல் நம்ம கடையில் நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவோம். அது பார்த்திங்கன்னா ரேட்டும் ஜாஸ்தி, ப்ரிசர்வேட்டிவும் அது அதிகம், உப்பு ஜாஸ்தி, எல்லாமே அதிகமாக உடம்புக்கு கெடுதி. நம்ம வீட்டில் செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாமே ஒரு நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம்னாமே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொஞ்சம் வச்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. அதுவும் இல்லாமல் நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் சொல்லுவாங்க, எந்த விதத்தில் சாப்பிட்டாலுமே அதோட பெனிஃபிட் வந்து முழுசாக போய் உடம்புல சேரும் அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன். நான் நெல்லிக்காவை வாங்கினா இந்த மாதிரி இட்லி பானையிலையோ குக்கர்லேயோ வச்சு ஒரு பத்து நிமிஷம் அவிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் செய்த முறையில் தாளித்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. நான் கூட எலுமிச்சைப்பழம் சேர்த்ததுக்கு காரணம் கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் கிடைக்கும்னு. வினிகர் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்டியான ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய். உங்களுக்கு இந்த தொக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னா கூட பெரியவங்களுக்கு வெறுமனே அந்த நெல்லிக்காவை கூட அப்படியே வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த காரம் என்ன வேண்டாம்னா ஒதுக்கிடலாம் கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Mom sixty க்கு லைக், ஷேர், சப் எல்லாமே பண்ணி.